மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Paisa Master Tamil அதில் நம்ம இன்னைக்கு நிஃப்டி வீக்லி ப்ரிடிக்ஷன், அதாவது அடுத்த வாரம் மார்க்கெட் எப்படி போக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் எப்படி போச்சு, நம்ம என்ன ஒரு ப்ரிடிக்ஷன் போன வாரம் கொடுக்கறதா இருந்து அதை நம்ம கொடுக்க முடியாமல் போச்சு. ஆக்சுவலாக ஒன் வீக்காக நான் வந்து வீடியோ போட முடியாமல் போச்சு. உண்மையிலேயே சொல்கிறேன், நான் வந்து உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன், ரொம்ப ஃபீல் பண்ணேன். நம்மளால் வந்து கம்யூனிகேட் பண்ண முடியல, நிறைய கமெண்ட்ஸ் வரும், நான் உங்களோட இன்ட்ராக்ஷனாக இருந்தேன். ஓகே, இனிமேல் அந்த மாதிரி எந்த விதமான டிலேவும் இல்லாமல் நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சரியா? இப்போ நான் எழுதி வச்சுட்டு போனேன் போன வாரம் என்ன நிஃப்டி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, அப் என்ன டவுன் என்ன, அதுக்கப்புறம் என்ன பிரேக் அவுட் பிரேக் டவுன் அப்படிங்கிறதெல்லாம் எழுதி வச்சுட்டு போனேன். பட் என்னால் வீடியோ பண்ண முடியல. சரி, ரைட். இருந்தாலும் நம்ம வந்து கம்பேர் பண்ணுவோம், நம்ம சொன்னது நடந்ததா அப்படின்னு. அதுக்கு அடுத்தது இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா வீடியோட எண்டு வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு இது என்ன நடக்குது மார்க்கெட்ல, அடுத்து இந்த வாரம் வரக்கூடிய வாரங்கள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. சரியா? ஒருவேளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்க எல்லார்ட்டையும் கேட்கறது ஒன்று தான், லைக். ஓகேங்களா? இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் நான் இவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறேன், வேற எதுவும் கிடையாது. ஓகே, சரி, நீங்கள் லைக் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். நம்ம வீடியோ பார்க்கலாம். மார்க்கெட்டை நம்ம வார வாரம் ரிவ்யூ பண்ணுறது மூலமாக நமக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. இது யாருக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கக்கூடிய அந்த மாதிரியான நபர்கள். நான் மோஸ்ட்லி என்கரேஜ் பண்ணுறது லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ். நம்ம ஒரு இன்வெஸ்டராக இருக்கிறோம் அப்படின்னா டெய்லி மார்க்கெட் எப்படி போகுதுங்கிறத உட்காந்து ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஈவினிங்ல நம்ம ஒரு முறை பார்த்தா போதும். வேற வந்து டெய்லி காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சு மூவ்மெண்ட் எப்படி ஆகுது எப்படி ஆகுது பார்த்துட்டே இருந்தோம்னா நமக்கு அது டைம் வேஸ்ட் தான் இல்லையா? ஸோ மார்னிங் பார்க்கறது தப்பு கிடையாது, நான் பார்க்காதீங்கன்னு சொல்லலை. ஏன்னா பார்த்து பார்த்து பழக்கப்பட்ட நம்மளால திடீர்னு நிறுத்த முடியாது. ஆனால் டெய்லி மார்னிங் என்ன ஈவினிங் மட்டும் பாருங்க. ஸோ that நிஃப்டியை பாருங்க. அதுக்காக மார்க்கெட்டில் போய் நான் ஸ்டாக் வாங்க போகிறேன், மார்க்கெட்டில் போய் நான் ஸ்டாக்கை விற்க போகிறேன், அந்த எண்ணத்தோட எதையுமே பண்ணாதீங்க. ஏன்னா மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். நான் அதெல்லாம் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இந்த வீடியோலேயே. ஓகேங்களா? இப்போ போன வாரம் நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன சொல்ல வந்தேன் அப்படி எடுத்துக்கோ, சொல்லலை சொல்ல என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஐஓபியில் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஸ்டாக் மாதிரி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் லாஸ்ல இருக்கு. அப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு ஏன் இந்த லாஸ் வந்தது அப்படிங்கிறத நீங்க பார்க்கலன்னா கார்டு கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்க. நான் சொன்ன மாதிரி வீடியோவோட எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா இதுல நிறைய நான் சொல்ல வந்த விஷயங்கள்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கன்னா சரி வராது. இப்போ நான் மார்க் பண்ணி வச்சது என்னன்னா, லாஸ்ட் வீக், அதாவது நவம்பர் பத்தாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் மார்க்கெட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு twenty five thousand seven hundred வரைக்கும் ஆசிலேட் ஆகும் அப்படிங்கிறதும், பிரேக் டவுன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு முந்நூறு மார்க் பண்ணியிருந்தது. அதே மாதிரி பிரேக் அவுட்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு எட்நூறு மார்க் பண்ணியிருந்தது. இது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். சரிங்களா? யார்கிட்டையும் இதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் நம்ம ஒரு ஒரு ஃபன்னியான கேம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, அது மாதிரி நம்ம லாஸ்ட் வீக் எழுதி வச்சது தான் இப்போ நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்போ லாஸ்ட் ஒன் வீக் மட்டும் மார்க்கெட் எப்படி போச்சுங்கிறத நம்ம சார்ட் ஓப்பன் பண்ணி நம்ம பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா லோ இருபத்தஞ்சு நானூற்றி நாற்பத்தி ஒம்பது இருக்கு, அதாவது நவம்பர் பதினொன்றாம் தேதி. ஹை பார்த்தீங்கன்னா இது நவம்பர் பதிமூணாம் தேதி இருபத்தாறாயிரத்தி பத்து வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து ஹை அண்ட் லோ. நான் மார்க் பண்ணதை விட அதிகமாக தான் இது வந்திருக்கு. அப்போ சார்ட் பாருங்க, சப்போர்ட் லெவலில் இருபத்தஞ்சு நானூறு மார்க் பண்ணியிருக்கிறேன். அதுக்கடுத்து ரெசிஸ்டன்ஸ் லெவலில் இருபத்தஞ்சு எழுநூறு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இருபத்தஞ்சு எழுநூறுக்கு விட மார்க்கெட் என்ன ஆகுதுன்னா மேலே போகுது. காரணம் என்னன்னா பிரேக் அவுட் ஆகுது. ஸோ இப்போ பிரேக் அவுட் என்ன மார்க் பண்ணியிருக்கோம், நம்ம இருபத்தஞ்சு எட்நூறு டச் பண்ணிச்சுன்னா பிரேக் அவுட் ஆகும் அப்படின்றது. பிரேக் அவுட் ஆனாலே இன்னொரு நூற்றி ஐம்பது இரநூறு பாயிண்ட் போகுங்கிறது இயல்பான விஷயம் தான். அதுதான் இங்கே நடந்திருக்கு. இது புரிஞ்சிருச்சுங்களா? ஸோ பிரேக் டவுனாக ஆயிருக்கலாம். பிரேக் டவுன்னா எங்கே சொல்லியிருந்தேன், இருபத்தஞ்சு முந்நூறுக்கு டச் பண்ணிச்சுன்னா அது இன்னும் கூட இருபத்தஞ்சு வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நான் லாஸ்ட் வீக் எழுதி வச்சது. இப்போ இதை பார்த்த உடனே ஐயோ இப்போ மார்க்கெட்டில் நான் வந்து வாங்கலாம், மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினச்சேன், மார்க்கெட் கண்ணா அப்படின்னா ஏறி இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஓகேங்களா? அப்படி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அங்கே பாருங்க, போன ஒரு மாதம் ரெக்கார்டு எடுத்து பா காட்டுறேன் உங்களுக்கு. நான் சொன்னது இருபத்தஞ்சு எழுநூறுலேருந்து இருபத்தஞ்சு நானூறுக்குள்ள ஆசிலேட் ஆகும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நானூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து இருபத்தாறு பத்து வரைக்கும் போயிருக்கு. Because break out. அது புரிஞ்சிருச்சா? ஆனால் இப்போ இந்த வாரம் வந்து மார்க்கெட் ஏறிடுச்சேன்னு வருத்தப்பட்ட நீங்கள் தான் போன வாரம் மார்க்கெட் இறங்கிடுச்சேன்னு வருத்தப்பட்டது. ஞாபகம் இருக்கா? நான் மார்க் பண்ணுறேன், ஸ்க்ரீனில் பாருங்க. ஸோ அந்த ஒரு வாரம் பூரா மார்க்கெட் கண்டினியூஸாக டவுன் ஆகிட்டே இருக்கு. என்னடா இது மார்க்கெட் இறங்கிட்டே இருக்குன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் வருத்தப்பட்டதுமே போன வாரம். அப்போ நான் என்ன சொன்னேன், இதெல்லாம் பார்க்காதீங்க, இதெல்லாம் ஒரு நியூஸை வச்சு நடக்கிற சம்பவங்கள். கொஞ்சம் காற்று அடிச்சதுன்னா எப்படி வந்து துணி காற்றுல ஆடுமோ அந்த மாதிரி மார்க்கெட் ஆடும். ஆனால் அதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு, அது பயப்பட தேவையில்லை அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல தான் இப்போ மார்க்கெட் போன வாரத்துக்கு முந்தின வாரம் இறங்குச்சு, போன வாரம் அது ரெக்கவர் ஆயிருக்குங்கிறத தான் இதுங்க நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ அதே நீங்கள் கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க, அப்போவும் மார்க்கெட் வந்து ஏறி தான் இருக்குது. ஹையஸ்ட் போயிருக்குது போன வாரமே. போன வாரம் உங்களுக்கு ஹையஸ்ட் மார்க்கெட் போயிருக்குது. அது அப்படியே டவுன் ஆச்சு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. போன வாரம் உங்களுக்கு ரெக்கவர் ஆயிருக்கு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே மார்க்கெட்டை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இதை தான் நான் சொல்லுவேன், இன்ட்ராடே பண்ணாதீங்க, Long Term Investment போங்க. என்றைக்குமே மார்க்கெட் உங்களுக்கு கை கொடுக்கும்னு ஏன் சொல்கிறேன்னா இதெல்லாம் தான் காரணம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் லாங் டேர்ம்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டையே பார்க்க தேவையில்லை, நிஃப்டியே பார்க்க தேவையில்லை. ஏன்னா வார வாரம் நான் வந்து வீக்லி ரிவ்யூ ஒன்று போடுவேன். அந்த ரிவ்யூலேயே உங்களுக்கு என்ன தெரிஞ்சிடும்னா, இந்த தான் மார்க்கெட்டில் ஆரம்பிச்சது, இந்த நிலமையில ஆரம்பிச்சு இந்த நிலமையில முடிஞ்சது, போன ரெண்டு வாரம் இப்படி போச்சு, அடுத்த வாரம் இப்படி தான் போக போகுது அப்படிங்கிற ஓரளவுக்கு சம்மேஷன் உங்களுக்கு என்னால் கொடுத்துட முடியும். அதனால நீங்கள் மார்க்கெட்டில் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களோட டைமை வந்து அது சாப்பிடுமே தவிர உங்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டையும் கொடுக்க, மோரோவர் உங்களுக்கு லாஸ் ஏற்படுத்துறதுக்கு வேணும்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மார்க்கெட்டோடைய ரெகுலர் வாட்ச் அப்படிங்கிறது. சரிங்களா? அதாவது கண்டினியூஸ் வாட்ச். இப்போ மார்க்கெட்டில் ஒரு டவுன் ட்ரெண்ட் இருந்துச்சு போன வாரம். ஏன் வந்து அது இறங்குச்சு அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு போன வாரம் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ ஏறி இருக்கு. இது ஏறினதுக்கு என்னென்ன காரணங்கள், ஏன் இது கட்டுப்படுத்தப்பட்டது, ஏறினது தொடர்ந்து ஏறாமல் ஏன் கட்டுப்படுத்தப்பட்டு மீண்டும் வந்து மெயின்டைன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு காரணங்கள் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அக்டோபர் மாதம் நம்மளுடைய இந்தியாவுடைய இன்ஃப்ளேஷன் ரேட் ரொம்ப கம்மி.
அது ஒரு ப்ளஸ். அப்படி இன்ஃப்ளேஷன் கம்மியாக இருக்கும்போது கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு இங்கே நம்ம இந்தியாவுடைய வட்டி விகிதம் இருக்கு இல்லையா, அது குறைப்பாங்க. அப்படி குறைக்கும் போது மார்க்கெட்டில் ஃபண்டு ஃப்ளோ அதிகமாகும். அது ஒரு முயற்சி பண்ணுவாங்க, அது ஒரு காரணம். ரெண்டாவது U S and in India trade வந்து ஆப்டிமைஸாக முடிஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு நல்ல சிக்னல் கிடைச்சிருக்கு இந்த டேரிஃப் விஷயத்தில் அப்படிங்கிறது ஒன்று. யூஎஸ்ல ஷட் டவுன் இருந்தது, பல டிபார்ட்மெண்ட் ஷட் டவுன்ல இருந்தது, அது எல்லாமே முடிவுக்கு கொண்டு வந்து இப்போ ரெகுலரைஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கியூ டூ கியூ டூ உடைய நிறைய கம்பெனி இந்த போன வாரம் மட்டுமே பாசிட்டிவ் ரிசல்ட்டோட நிறைய கம்பெனி வந்தாங்க. ஸோ இது ஒரு நல்ல ப்ளஸ் இல்லையா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா Tech Mahindra, C T S, Adani, Asian Paints இவங்க எல்லாருமே பாசிட்டிவாக வந்தாங்க. இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷனோட எக்ஸிட் போல் வந்தது. பீகாரோட எக்ஸிட் போல் வந்த உடனே மார்க்கெட் என்ன ஆச்சுன்னா சட சடன் ஏறிச்சு, ப்ராஃபிட் புக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது அந்த இடத்துல கொஞ்சம் கண்ட்ரோல் கிடைச்சது. அதுக்கப்புறம் திரும்ப கண்ட்ரோல் அதுக்கு குறைஞ்சது என்ன பண்ணாங்கன்னா டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டை உள்ள கையில் எடுத்து மார்க்கெட்டை தாங்கி பிடிச்சாங்க. I T, auto, media, consumer durable இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் வந்து நல்ல ஸ்ட்ராங்காகவே இருந்தாங்க. அதுக்கப்புறம் மெட்டல், அப்புறம் உங்களுக்கு வந்து பிஎஸ்சி பேங்க்ஸ் இவங்கெல்லாம் கொஞ்சம் வீக்காக இருந்தாங்க. இது போன வார ஸ்டோரி, சரிங்களா? அப்போ அதிகபட்சமான பாசிட்டிவ் நியூஸஸ் வந்ததுன்னு நான் எப்படி சொல்லியிருக்கேன், மார்க்கெட் ஏறும், பயப்படாதீங்க ஏறுறதை பற்றி. அதே மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு நெகட்டிவ் நியூஸ் வந்தாலே பெரிய லெவலில் இறங்கும், அதை பற்றியும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் வந்து எங்கே வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அஞ்சு வருஷம் ரெக்கார்டோ இல்லை பத்து வருஷம் ரெக்கார்டோ எடுத்து நீங்கள் சும்மா என்ன பண்ணுங்க, ஒரு கோடு போட்டு பாருங்க. நான் இப்போ உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் ஒரு கோடு போட்டு காட்டுறேன். அதாவது எந்த பாட்டம் வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் கிடைக்குதுன்னு பாருங்க. இந்த லோ லெவல் எங்கெல்லாம் டச் ஆகுதோ அங்கெல்லாம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா அதை கீழே விட்டுட்டு எதெல்லாம் திருப்பி ரிட்டர்ன் ஆகுதோ அந்த இடத்த மார்க் பண்ணியிருக்கேன். அது மாதிரி பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா இதில் நமக்கு எவ்வளோ ரிஸ்க் இருக்குது இந்த நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அப்படி ரிஸ்க் இருக்குன்னா எவ்வளோ மார்க்கெட் கீழே போகும் அப்படிங்கிறத தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்புறம் ரிஸ்க்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேப் இருக்கு பாருங்க, இந்த லாஸ்ட்ல அந்த கேப் தான் நம்மளோட ரிஸ்க். அப்போ இந்த பாயிண்ட் என்னங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இப்போ அந்த கோடு இருக்கு இல்லையா, அந்த கோடுக்கும் அந்த இப்போ இருக்க சார்ட் லெவலுக்கும் இருக்கிற கேப் தான் வந்து என்னது ரிஸ்க்னு சொன்னேன். மார்க்கெட்டோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு பாயிண்ட். இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு பாயிண்ட் அப்போ திருப்பி வந்துருமா மார்க்கெட்டு அப்படின்னு கேட்காதீங்க. வரலாம், வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பட் அதுதான் நம்மளோட மார்க்கெட்டோட ஸ்ட்ரென்த்துங்கிறது இந்த சார்ட்லேயே நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா. அப்போ இப்போ மார்க்கெட் இப்போ இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் போயிட்டு இன்னும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரும்னு யாராவது சொன்னா நீங்கள் நம்புவீங்களா? பொதுவாக நம்ப மாட்டோம். ஆனால் இது ஏற்கனவே நம்மளுடைய மார்க்கெட்டில் நடந்திருக்கு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஹோல்டு பண்ணுங்க, அவசரப்படாதீங்கிறத தான் சொல்கிறேன். ஓகே, அப்போ எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பக்கத்துலேயே ஒரு மார்க் பண்ணுறேன், அது ஹை போயிருக்கு பாருங்க. அதாவது இன்னைக்கு இருக்கு இருபத்தி ஆறாயிரத்தை விட இருபத்தாறாயிரத்தி பத்து தான் ஹைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதை விடவே அதிகமாக போயிருக்கு. எப்போ தெரியுமா? செப்டம்பர் இருபத்தி நாலு இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கு. அன்னைக்கு நீங்கள் என்ன நினைச்சிருப்பீங்க, ஐயோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க, கரெக்டா?
அப்போ அந்த மாதிரி பதட்டப்படாதீங்கன்னு நான் அன்றைக்கா இருந்தாலும் இதுதான் சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த நாள் வந்து மார்க்கெட் கீழே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு யாராவது உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீங்கள் நம்பியிருப்பீங்களா? நீங்கள் நம்பியிருக்க மாட்டீங்க, கரெக்டா? ஆனால் அந்த மார்க்கெட் ஏப்ரல் மாதம், ஐ மீன் பிப்ரவரி மாதம் பாருங்க, வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலுக்கு மீண்டும் இறங்கி வருது. ரீசன் எதுவாக வேணா இருக்கட்டும், நான் ரீசனை பற்றி பேசலாம். மார்க்கெட் ஓவர் ஹைப் ஆகும்போது அது கரெக்ஷன் எடுத்துக்க வேண்டிய கடமையும் அதுக்கு இருக்குங்கிறத நான் சொல்றேன், சரியா? அதனால வெயிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்றது ஒன்றும் தப்பு கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மார்ச் ஏப்ரல் மேலே இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு பத்தாயிரம் ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா மூணா பிரிச்சுக்கோங்க. மார்ச்ல ஒரு பங்கு, ஏப்ரல்ல ஒரு பங்கு, மேல ஒரு பங்கு, இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு ஏன் சொன்னேன்? ஏன்னா அந்த டைம்க்கு அப்புறம் மார்க்கெட் அப் ட்ரெண்டை பிடிக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ மார்ச் மாதம் கண்டிப்பாக லாஸ்ட்ல போவோம், மைனஸ்ல போவோம்னு நான் சொல்லலை, இப்பவும் சொல்றேன். ஆனால் அந்த நாளுக்கு அப்புறம் ட்ரெண்ட் அப் ட்ரெண்ட் எடுக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கு. அப்போ நீங்கள் ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கீங்க, ஒரு மூணு வருஷத்துலேயே நீங்கள் ரிட்டர்ன் எடுக்க விரும்புறீங்கன்னா நீங்கள் இதை பற்றி கவலைப்பட்டு தான் ஆகணும். இந்த அளவுக்கு உங்களுக்கு தெளிவு இருந்திருக்கணும் இல்லையா? இல்லை சார் நல்லா லாங் டேர்ம் போகிறேன், பத்து வருஷம் கழிச்சு தான், இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே தேவையில்லை. சீரியஸ்லி ஸ்பீக்கிங் இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே தேவையில்லை. ஆனால் ஒரு மூணு வருஷத்துல நான் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் ஆக்டிவ் இன்வெஸ்டராக இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஆக்டிவாக இருக்கணும், சரியா? இதை கற்றுக்கிறீங்க. அப்போது இன்னைக்கு மார்க்கெட் இருபத்தாறாயிரத்தி சாரி இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வந்துருச்சு. இருபத்தாறாயிரம் வரைக்கும் ஹையஸ்ட் போயாச்சு இல்லையா? இப்போ இது மார்க்கெட் திரும்ப திரும்புமா திரும்பாதாங்கிறது யார் கையிலையுமே கிடையாது. ஆனால் மார்க்கெட்டோட ஸ்ட்ரென்த் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு, இது கேரண்டி, இது பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நாம பார்க்க வேண்டியது என்ன தெரியுமா? இதெல்லாம் விடுங்க. இப்போ நம்ம சொல்ல வந்த பாயிண்ட் என்ன? நெக்ஸ்ட் வீக் இந்த மார்க்கெட் எப்படி போக போகுது அப்படின்னு, சரிங்களா? மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறு லோவில் வச்சிருக்கேன், ஹைல இருபத்தி ஆறாயிரத்தி நூறு வச்சிருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும்னு நான் சொல்லலை, ஆனால் இது ஒரு கேம், அவ்வளோதான். இப்போ இந்த கேமில் உங்களுக்கு என்ன பார்ட்டிசிபேஷன்னா, இப்போ பிரேக் டவுன் என்ன கொடுத்துருக்கேன் பாருங்க, இருபத்தஞ்சு ஐநூறு பிரேக் டவுன் கொடுத்துருக்கேன். அப்படி இருபத்தஞ்சு ஐநூறு டச் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் இன்னொரு இரநூறு பாயிண்ட் கீழே போகும். அதே மாதிரி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது டச் பண்ணுச்சுன்னா பிரேக் அவுட் கொடுத்துருக்கேன். பிரேக் அவுட்னா என்னன்னா அங்கேருந்து ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு பாயிண்ட் கூட மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் இதில் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ என்ன உங்களோட வேலை என்னன்னா கமெண்ட்ஸில் இல்லை இது வந்து நான் வேற மாதிரி திங்க் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்போ தான் வந்து மார்க்கெட்டில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸை என்ன ஹை லோ பிரேக் அவுட் எவ்வளோ பிரேக் டவுன் எவ்வளோ இதை நீங்கள் என்னோட கமெண்ட்ஸில் மார்க் பண்ணுங்கள். நீங்கள் அதிகமாக மார்க் பண்ணக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள் போய் ரீச் ஆயிருந்ததுன்னா அடுத்த வாரம் நான் உங்களுடைய கமெண்ட்ஸ் எடுத்து நான் கண்டிப்பாக பேசுவேன். ஏன்னா இங்கே யாரும் வந்து இதுதான் நடக்கும்னு அறுதிட்டு சொல்ல முடியாது.
ஆனால் நம்மளும் இதுக்குள்ள பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா, நவம்பர் பத்தாம் தேதி நவம்பர் பத்தாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் என்னவா இருக்கும்னு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுட்டு அதே மாதிரி அது போச்சாங்கிறத பார்த்தோம். சரியா? ஆனால் அது பிரேக் அவுட் ஆகி மேலே போயிடுச்சு. அப்படி பிரேக் அவுட் ஆகி போனதுக்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தோம். லாஸ்ட் ஃபைவ் இயர் மார்க்கெட்டோடைய சார்ட் எடுத்து ரிஸ்க் எவ்வளோ இருக்குது, மார்க்கெட்டோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இதில் பார்த்தோம் இல்லையா? இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அடுத்த வீடியோவில், சரியா, அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு முக்கியமான என்ன சொல் காம்ப்ளிமெண்ட்ரி கொடுக்கலான்னு இருக்கேன். காம்ப்ளிமெண்ட்ரிலாம் ஒன்றும் இல்லை, ட்ராக்கர். அதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாயிண்ட் நம்பர் ஒன். நான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு இவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணம் ஒரே ஒரு ரெக்குயர்மெண்ட்டு, லைக். இந்த லைக்குங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ வேலை செய்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலிக்கோ பணம் காசு கொடுத்து உதவி செய்கிறத விட நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா கொடுத்து அவங்களோட லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு நம்பினீங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ராக்கர் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தெரியும், போர்ட்ஃபோலியோ உங்கள் கையில் இருக்குது. ஆனால் நம்ம எந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கரெக்டாக ட்ராவல் பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு மேப் இருந்தால் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு காட்டுக்குள்ளேயோ இல்லை நமக்கு வழி தெரியாத இடத்துல ஒரு மேப்போ ஜிபிஎஸ் இருந்தால் எப்படி நம்மளால் வந்து போய் சேர வேண்டிய இடத்த ஈஸியாக போய் சேர முடியுமோ, கொஞ்சம் எளிதாக இருக்கும் இல்லையா, அப்படி போக முடியுமோ, அப்படி மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த ட்ராக்கர். முக்கியமாக சொல்லணும்னா பல எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அவங்க ட்ராக்கர் வச்சு தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் நம்மள மாதிரி பிகினர்ஸ் அது கையில் நம்ம கையில் இருக்காது. ஆனால் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இந்த ட்ராக்கரும் தரேன், இந்த ட்ராக்கரை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் சொல்லி தர போகிறேன். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.